ரஹ்மத்நகர் கிழக்கு பகுதி. இது ஒரு வீட்டு மனை. இந்த பகுதி ஃபுல்லாக சாரண கருங்கல் கடினப்பாறை தான் இருக்கும். ரெண்டு ஸ்கேன் பார்த்தது. இது முதல் வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி முதல் ஸ்கேனு. அதுக்கு அடுத்து மேற்கு பகுதியில் வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி ஸ்கேனு. போர்வெல் போடுறதுக்கு தகுதியற்ற இடம். கசிவு தண்ணி மட்டும் வரும்.
ஸோ எல்லா டாக்குமெண்டேஷனும்.
இது இது ரஹமத் நகர் மேற்கு பகுதியில் உள்ள ஒரு வீட்டு மனை. அதாவது நான்கு வழிச்சாலைக்கு மேற்கே இருக்குது. இதில் ரெண்டு ஸ்கேன், வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி வரும் முதல் ஸ்கேனு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு. இந்த முதல் ஸ்கேனில் எதுவுமே அடையாளமே வைக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு பாறை இருபது அடியிலேருந்தே பாறை ஆரம்பிச்சிருது. ஒரு ஈரப்பதம் கூட இல்லை. அடுத்து ரெண்டாவது ஸ்கேன் வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி ரெண்டாவது ஸ்கேனு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு. இதில் ரெண்டு இடம் ஒரு இருபத்தஞ்சி அடியிலேருந்து முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே சுமாரான கசிவு நீர் இருக்குது. அதை அடையாளம் பண்ணி கொடுத்துருக்கு. ரெண்டுமே போர்வெல் போடலாம். பதினஞ்சு அடி அல்லது இருபது அடிக்கெல்லாம் அவுட்டுக்கு வரக்கூடாது. அந்த மேல் கசிவு நீரை பயன்படுத்தலாம். ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மற்ற நேரங்களில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணி கிடைக்க வாய்ப்பு. ஏன்னா பக்கத்தில் வந்து ரைட் பெட் டேங்க் ஒன்று இருக்குது. அதனுடைய ரீசார்ஜிங் எஃபெக்ட்னால இங்கே ஓரளவுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது ரெட்டார்குளம் பகுதி,
மொத்தம் அஞ்சு ஏக்கரு.
ம்
இதில் மொத்தம் எத்தனை போர் போட்டால் சொன்னீங்க?
சாத்தான்குளம் ரெட்டார்குளம்.
கிணத்துல ரெண்டு போர், நட்டு போரா?
ரெண்டு போரு,
சைடு போரு
இவங்க
சைடு போர் இல்லை, நெட்டு போர் ஒன்று, சைடு போர் ஒன்று, கிணத்து வெளியே வந்து மூணு போர்.
வெளியே மூணு போர். மொத்தம் ஆழம் எவ்வளோ போட்டிருப்பீங்க ஒவ்வொரு போரில்?
மொத்தம் ஆழம் ஒவ்வொரு போரும் வெளியே போட்டது வந்து முந்நூற்றம்பது அடி போட்டிருக்கு.
முந்நூற்றம்பது அடி ஆழம் போட்டிருக்கீங்க. கிணறு முப்பது அடி கீழே கருங்கல் வந்துருக்கு, அப்படி தானே?
நாற்பது அடி கீழே கருங்கல் கருங்கல்.
நாற்பது அடி கீழே கருங்கல். மொத்தம் ஆழம் எவ்வளவு?
மொத்தம் ஆழம் அறுபது அடி.
அறுபது அடி. இது ரெட்டார்குளங்கிற ஊர்.
ரெட்டாக இருக்கும்.
சாத்தாங்குளத்துக்கும் மேற்கே உள்ள ஊர்.
மேற்கு
வேக்குளத்துக்கு நேராக எங்கே இருக்குது?
மேற்கு தெற்கு தெற்கு மேற்கு தெற்கு
வேக்குளத்துக்கு தெற்கு இருக்கோ? மேற்கு தெற்கு இருக்குது. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு கிழக்கு மேற்கு தான். அதனால் வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறோம். இது ஃபஸ்ட்டு முதல் ஸ்கேன். வடக்கிருந்து தெற்கு நோக்கி இது முதல் ஸ்கேன். இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வந்து குளக்கரை. இது குளக்க குளத்துக்கு இதுதான் குளம். இது பேர் தான் ரெட்டார் குளமா?
ரெட்டார் குளம், ரெட்டை குளம்.
ரெட்டை குளம். இது இது ஒரு ரீசார்ஜிங் ஃபேக்டர் இருக்குது. ஆனால் நிலத்தடி பாறை அமைப்பு மிக கடுமையாக இருக்கும் போல் படுது. ஏன்னா அந்த மண்ணின் வகை அப்படி. இந்த மண்ணை பார்த்தாலே தெரியுது கரிசல் மண். இது கீழே கருங்கல் பாறை இருக்க தான் வாய்ப்பு. சிதைவு பாறை ஒரு நூறு அடி ஆழத்துக்கு சிதைவு பாறை கிடச்சாச்சுன்னா இவங்களுக்கு கோடையிலையும் தண்ணி ஓடிடும். இந்த ஊரில் ஏற்கனவே ஒரு ஆளுக்கு பார்த்து கொடுத்துருக்கேன் ரோட்டோரத்தில். அவருக்கு நூறு நூற்றி பத்து அடியில் ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி வந்துச்சு.
பீடி மட்டும் குடிக்காதீங்க, இல்லைன்னா தூரமாக குடிச்சிட்டு வந்துடுங்க. புகை மட்டும் எனக்கு ஆகாது.
சரி சரி.
இது தெற்க நோக்கி ரெண்டாவது நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இரநூறு மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் ஒரு இடம் கூட அடையாளம் இல்லை, மேலேருந்தே பாறை. ஸோ கிணறு அந்த சைடில் இன்னும் எத்தனை போர் கிடக்கு?
நாலு அஞ்சு போர் இருக்கு.
அஞ்சு போர் அந்த ஏரியாவில் போட்டிருக்காரு. எல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது அடிக்கில் ஃபுல்லாக ஒரே கருங்கல் பாறை. ஏறக்குறைய அறநூறு அடி ஆழம் வரைக்கும் அது எந்த முறிவும் கிடையாது. அங்கே கிழக்கு மேற்க ஃபுல்லாக ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த சைடில் எதுவும் போர் போட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
பார்ப்போம் இந்த ஏரியாவுடைய தன்மை எப்படின்னு பார்ப்போம். இந்த குளம் இருக்கிறது இவருக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் நிலத்தடி பாறை அமைப்பு ரொம்ப மோசமாக இருக்குது. தெற்கை நோக்கி குளக்கரையை ஒட்டி இது மூணாவது ஸ்கேன். இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் வடக்குள்ள இடமும் தெற்குள்ள இடமும் முப்பது டு அறுபது அடிக்குள்ளே சிதைவு பாறை, அதில் ஈரப்பதம் ஈரம் அவ்வளோதான் எதிர்பார்க்க முடியும். மத்தியில் உள்ள இடம் நூற்றி இருபது மீட்டர் ஆழத்தில் ஒரு பாறை பிரேக்கு கிடக்கு, பாறை முறிவு. அது சுமாரான முறிவு தான். இப்போ ஆழமாக போர்வெல் பண்ணால் அதுதான் முயற்சி பண்ணி பார்க்கணும். இந்த மூணாவது ஸ்கேனோட அவங்க எல்லை முடியுது. கொஞ்சம் கொஞ்சம் இடம் தான் அங்கிட்ட கிடக்கு, அதை பார்க்கல. இதில் ஒன்றும் அடையாளம் வைக்கல. இது ஃபுல்லாக பாறை. இது வடகிழக்கு மூலையில் இது நாலாவது ஸ்கேன்.
ஒன்றாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் மத்தியில் உள்ள அடையாளம் ஆழமாக ஒரு பாறை ஒரு பாறை பிளவு கிடக்கு, ஒரு சுமாரான பிளவு. மூணாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. இது நாலாவது, இதெல்லாம் கடைசி ஸ்கேனு. வடகிழக்கு மூலையில் கொஞ்சம் இடம் இழுத்து கிடக்கு, அதை மட்டும் கவர் பண்ணுறோம். இவங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க, இயற்கை ஆர்வலர் உள்ள விவசாயி. ஆனால் அவருக்கு நிலத்தடி பாறை அமைப்பு அவ்வளோ கடுமையாக இருக்குது. நீர் வளம் மட்டும் கிடைச்சாச்சுன்னா அருமையாக விவசாயம் பண்ணுவாங்க. இந்த இடத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னு பார்த்தா குள குளம், குளத்தடி இடம், மண் வளம், நிலத்தடி பாறை அமைப்பு மட்டும் மிக மிக கடினமாக இருக்குது. இது இந்த நாலாவது ஸ்கேனில் இந்த ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வெறும் ஜஸ்ட்டு ஒரு ஒன்றரை மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளேயே இது வந்து கம்பு அடிச்சிட்டு இருக்கிறது வந்து ஆழமாக உள்ளது பிரேக்கு. அது மேலே அறுபது மீட்டர்னு காமிக்கி, ஆக்சுவலாக அது அறுபது அடி தான். இது அநேகமாக நூற்றி இருபது இரநூறு அடிக்குள்ள உள்ள கீழே உள்ள பாறை பிளவு. போர் போடும்போது இது ஜாயிண்ட் ஆகிட்டுனா நல்லது. இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு இடத்த ஃபஸ்ட்டு கொடுப்பேன். ஸோ ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள மத்திய அடையாளம், இந்த ரெண்டு அடையாளம் மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா?
நாலாவது ஸ்கேன்.
ஆமாம், இது நாலாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டு அடையாளம், அங்கே ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம்.
நாலாவது ஸ்கேன். ஆ சரி சரி.
ரஹ்மத்நகர் கிழக்கு பகுதியில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் நாற்பது முப்பது டு நாற்பது கிலோ கருங்கல். இதுவும் அதே மாதிரி தான் முப்பது நாற்பது கிலோ கருங்கல். இது ரஹ்மத்நகர் மேற்கு பகுதியில் பார்த்தது, ஒன்றும் அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் இதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம். இது வந்து
ரெட்டார்குளம் முதல் ரிப்போர்ட்டு ஒன்றுமே அடையாளம் இல்லை.
ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று டீப்பராக ஒரு சின்ன ஃப்ராக்சர் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றும் அடையாளம் வைக்கலை. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த இதில் தான் ஃபஸ்ட்டு போர்வெல் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தான் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. அதில் தெற்கு அடையாளத்தில் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. அறுபது அடியிலிருந்து எதிர்பார்க்கலாம், சுமாரான ஈல்டு.